ஈழத்திலே வேறு எங்கேயும் இல்லாத மாதிரி நடக்குது அன்றைக்கு இங்கே எவ்வளோ சிறப்பாக இருக்குமென்ற
महालक्ष्मी च विद्महे
அதுக்கு என்ன சாமியை வைக்கலாம்னு கூடுதலாக எங்கள் அது மாதிரி அம்பாலும் ஊஞ்சல் ஆடணும் என்ற ஒரு
रोचनो रोचमानः
அறுபடை வீட்டிலையும் முருகப்பெருமான் எந்தெந்த காட்சியில் இருப்பார். வந்து மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி.
மதுரை
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணத்தில் கோண்டாவில் பகுதியில். குறிப்பாக இந்த நாட்கள் வந்து நவராத்திரிக்குரிய நாட்கள். நேற்று நாள் ஆரம்பமாகி இன்றைக்கு இரண்டாவது நாள். இப்போ நாங்கள் நிற்கக்கூடியது வந்து ஒரு பிரம்மாண்டமான இல்லத்தில், சபரீசன் இல்லம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இல்லம் கோண்டாவில் இருக்குது. கோண்டாவில் ஈழத்து சபரிமலை கோயிலுடைய பிரதானமான குருக்கள் அவருடைய இல்லம். இங்கே வந்து மிகவும் பிரம்மாண்டமாக வந்து கொலு வைத்து இந்த நவராத்திரி நிகழ்வெல்லாம் நடக்கும். ஈழத்தில் வேறு எங்கேயுமே இப்படி நடக்கிறே என்று சொல்கிற அளவில் மிக பிரம்மாண்டமாக இந்த இடத்துல கடந்த மூன்று வருடங்களாக நடந்து கொண்டிருக்கு. இந்த வருடம் கூட மிகச்சிறப்பாக செய்யணும். இன்றைய நாளில் அந்த காட்சிகள் தான் இந்த காணொலியோட பார்க்க போகிறோம். மிக பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே போய் எப்படி இருக்குது, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, ஈழத்திலே வேறு எங்கேயும் இல்லாத மாதிரி நடக்குது அன்றைக்கு இங்கே எவ்வளோ சிறப்பாக இருக்குமென்றதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
கொண்டாவில் ஈழத்து சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு கொஞ்சம் அருகில தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்குது. அதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரும்பொழுது இந்த வீட்டை வரக்கூடிய மாதிரி இருக்கும். வீட்டின் வெளிப்புறத்தில் கூட பார்த்தீங்கன்னா மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அதில் நவராத்திரி விழா, சாய் சபரீசன் இல்லம் எப்போ ஆரம்பமாகி எப்போ முடிவுறது என்பது தொடர்பான விளக்கம் வந்து அந்த வாயில் பகுதியில் போட்டிருக்குது. ஒரு ஒரு தெய்வீகம் பொருந்திய வீடாக வாயில் பகுதியிலிருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே நீங்கள் நாங்கள் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கும் பொழுதே வாயில் பகுதியில் வந்து சரஸ்வதியினுடைய தரிசனத்தை வந்து முன்னாலே பார்க்கக்கூடிய மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கையிலே வீணை ஏந்திய வண்ணம் சரஸ்வதி தாய் இருக்கிறாள். நாங்கள் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வு தொடர்பாக இப்போ கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த நவராத்திரி விழா மிகவும் சிறப்பாக வந்து ஈழத்தில் இடம்பெறுறது எங்கேயண்டா உங்களோட வீட்டை தான் சொல்லுவினோம். அதோட யாழ்ப்பாணத்திலையும் இருக்கக்கூடிய உங்களோட வீட்டில் தான் கடந்த வருடம் கூட நாங்கள் பார்த்துருந்தோம்னா மிகவும் சிறப்பாக நடந்தது. அதே மாதிரி இந்த வருடமும் வந்து அவ்வளவு சிறப்பாக இடம்பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இது நாங்கள் மூன்றாவது வருஷமாக செய்கிறோம்.
சொல்லுங்கள், ஏன் இப்படி செய்யணுமன்ற அந்த எண்ணம் உங்களுக்கு?
இல்லை, இது நாங்கள் முதல்ல இந்தியாவில் இருக்கும்போது இந்தியாவில் செய்த நாங்கள். அப்போ அதே மாதிரி இப்போ இங்கே வந்த பிறகு இங்கேயும் செய்யணும், இங்கே இருக்கிற மக்களுக்கும் இதை எல்லாம் தெரியப்படுத்தணும். இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாம் இந்த சமயத்தோட பற்றா ஈடுபாடாக வரணுமென்ற ஒரு ஆசையில் நாங்கள் அப்படியே ஒரு வருஷமும் செய்து கொண்டு வாரோம்.
இந்த கொலு காட்சிப்படுத்தல் என்பது மிகவும் சிறப்பாக செய்கிறீங்க இங்கே. அதோட நிகழ்ச்சிகள் கூட பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளும் செய்கிறீங்கள்.
ம் இப்போ ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற திறமைகளையும் அவியல் வெளிக்காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதால் இப்போ நேற்று வந்து நடனம் நடந்தது. ஒரு நாளைக்கு மிருதங்கம், ஒரு நாளைக்கு வயலின், அப்படியே ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளும் தங்களுக்கு இருக்கிற திறமையை வந்து இங்கே செய்து காட்டி அம்பாளையும் மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும்.
இன்றைய நாளில் எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம்.
ஓ இது என்ட்ரன்ஸில் நிறவுடம் வச்சுருக்கிறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா முதலாவதாக பிள்ளையார் வச்சுருக்கிறோம்.
நிறைய பிள்ளையாரோட உருவங்கள் எல்லாம்
ஓ இப்போ நாங்கள் வந்து என்னென்னா எல்லாருக்கும் விளங்கணுமென்றதுக்காக எல்லாத்தையுமே தனித்தனியாக தான் வச்சுருக்கிறோம். அப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரில் இப்போ டாக்டர் ஊஞ்சல் ஆடுற மாதிரி, அம்மாண்ட மடியில் படுத்திருக்கிற மாதிரி, இங்கால சிவபெருமானுக்கு பூசை பண்ணுற மாதிரி, அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான விநாயகராக வச்சுருக்கிறோம். அப்போ சின்ன பிள்ளைகள் வரைக்கும் அவர் ஸ்கூட்டர் ஓடிட்டு போகிற மாதிரி அப்படி எல்லாமே இருக்க அவை என்ன மனதையும் கவர்ற மாதிரி இருக்கும்.
மனதையும் கவரக்கூடிய
அப்போ அதுக்காண்டி இப்படியான விநாயகர் வச்சுருக்கிறோம். இங்கால வந்து துளசி கல்யாணம் வந்து அங்கே எல்லாத்துலேயுமே அதில் ஹெட்லைன்ஸ் எழுதி போட்டிருக்கிறோம்.
ஒவ்வொரு ஒரு இதுலேயும் போட்டிருக்கீங்க.
ஓ ஒவ்வொரு ஒரு இதுலேயும் போட்டிருக்கிறோம். இதில் துளசி கல்யாணம் வந்து இப்போ விஷ்ணுவை வந்து இந்த குழந்தை வந்து மிகவும் பக்தியாக இருக்கிறா. அப்படி பக்தியாக இருந்துட்டு வந்து பிறகு வந்து அவளுக்கு அது காதலாக மாறுது. அவள் வந்து விஷ்ணு தாலி கட்டுற மாதிரியும் அப்படியே துளசி ஐக்கியமாகிற மாதிரியும் துளசி கல்யாணம் பண்ணி இது ஒரு சின்ன ஒரு தீமாக வச்சுருக்கிறோம்.
துளசி கல்யாணம் கொழுவாக வச்சிருக்கீங்க.
இது அபிராமி பட்டரோட கதை. அதை நாங்கள் இதில் காட்சி ப ஓ அபிராமி பட்டர் அமாவாசை அன்றைக்கு பௌர்ணமி அந்த அபிராமி பட்டர்.
ஆ, அபிராமிப்பட்டவர் அமாவாசை
இது வந்து கும்பகர்ணனோட சரித்திரம். கும்பகர்ணன் தூங்கிட்டு இருக்கிறார், அவரை எப்படி எழுப்பலாம் என்றதை வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ எழுப்புறதுன்ற ஒரு
இது வந்து நவவித பக்தி என்று ஒன்பது விதமான பக்தி. அந்த ஒன்பது விதமான பக்தியை வந்து நாங்கள் எப்படி இறைவனை வழிபாடு செய்யலாம் என்றதையும் நாங்கள் வந்து எல்லாருக்குமே முன்னுக்கு எழுதியே வச்சிருக்கிறோம். ஏனென்னா இப்போ யார் பார்த்தாலும் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குமென்றதுக்காண்டி.
விளங்கி கொள்ளுறதுக்கு
இப்போ உதாரணத்துக்கு கொண்டு சொன்னோம்னா இப்போ ஸ்ரவணம்னா பகவானை பற்றி கேட்கிறது. பகவானை பற்றி கேட்கிறதுன்னு சொன்னால் உபன்யாசம் பண்ணுறதை நாங்கள் அப்போ இவர் வந்து இப்போ ஒரு பிரசங்கம் வைக்கிறவர்ன்றதை காட்டிப்படுத்திக்க அப்போ உங்களுக்கு உபன்யாசம் பண்ணுறேன்னா பிரசங்கத்தை கேட்கிறது அப்படின்றது விளங்கும். அது மாதிரி கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்மசேவனம், இந்த ஒன்பது விதமாகவும் நாங்கள் இறைவனை வழிபட்டு கொள்ளலாம்ன்றதை இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
காட்சிப்படுத்தி
இதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் மாதிரி உண்டு. இது எங்களோட ஒரு அன்றாட வாழ்க்கை கிராமம் என்றும் சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் வீட்டை வந்தால் நாங்கள் வணக்கம்னு சொல்லுவோம். அதுக்கு திருப்பி அவையலும் வணக்கம் என்று சொல்கிற மாதிரி, எப்படி சுகமாக இருக்கிறீங்களேன்னு கேட்குற மாதிரி, வாங்கோன்னு கூப்பிடுற மாதிரி, வாங்கோ சாப்பிடுங்கோன்னு சொல்கிற மாதிரி, அவியல் வீட்டில் அன்றாட வேலைகள் செய்கிற மாதிரி இதில் ஒரு பொ எங்களோட ஒரு அன்றாட வாழ்வை வந்து நாங்கள் இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது இந்த மிச்சத்தை வந்து இங்கால வச்சு விட்டுருக்கிறோம்.
இயல்பு வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்றதை காட்சிப்படுத்திருக்கீங்க.
ஓ இருக்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு புத்து கோயில் இருக்குது. அந்த புத்து கோயிலில் வந்து பொம்பளைகள் போய் செவ்வாய் வெள்ளியில் பால் ஊற்றி சாமி கும்பிட்ற மாதிரி, இங்கால கடைகள் எல்லாம் இருக்கிற மாதிரி. இது ஒரு பார்க் மாதிரி ஒன்று வச்சு நாங்கள் அந்த பார்க்கில் வந்து பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு பேரண்ட்ஸ் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, இங்கால கிணறு, இங்கே இதெல்லாம் அந்த காலத்தில் வேலை செய்த இதுகள் இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது பாரம்பரிய.
விளையாடு பாரம்பரியமான முறைகள். அதான்
அப்போ உரல்ல மா இடிக்கிறது, அம்மியில் அரைக்கிறது, அப்படியான அதுகளையும் வச்சு இங்கால ஒரு விவசாயம் செய்கிற மாதிரி ஒரு விவசாயத்தையும் காட்டி,
கிணறு எல்லாம் காட்சிப்படுத்திருக்கீங்க. தண்ணி அள்ளி கொண்டு போகிற மாதிரி
ஓ கிணறு, த தண்ணி அடிக்கிற பம்பு. அப்போ இப்போ வர்ற சின்ன பிள்ளைகளுக்கு இதுகளை காட்டி நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி வச்சுருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கிருஷ்ணர் பிறந்ததில் இருந்து வசுதேவர் தூக்கி கொண்டு போகிறது, அவர் ஊஞ்சலில் ஆடுறது, இங்கால கோபியர்களோட நடனம் ஆடுறது, இங்கால கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுவர், அவற்றை புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி வேலை செய்கிறாக்கள் பசுக்கள் எல்லாமே அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அவருக்கு பிடித்தமான வெண்ணியை வந்து பானையெல்லாம் அங்கங்கே நாங்கள் வச்சு விட்டுருக்குறோம். அப்படியே கடைசியாக மேலே வந்து அவர் Adchchuna னுக்கு விஸ்வரூப காட்சி கொடுத்ததை அதில் காட்சிப்படுத்தி இருக்குது.
காட்சிப்படுத்துகிறா.
இங்கால வந்து முருகன், பிள்ளையார் அது மாதிரி சிலைகள் வைத்து இதில் வந்து பொன்னியின் செல்வன் கதாபாத்திரங்கள், பொன்னியின் செல்வன் படத்தில் வர்ற அந்த கதா க அந்த கதாபாத்திரங்களை இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
ஆ ரைட், பட காட்சி கொடுத்துருக்கு.
இது வந்து வீட்டுக்கு வர்றாக்களை வாங்கோண்டே வரவேற்கிற மாதிரி டிவியில் ஓட விட்டுருக்கிறோம்.
வரவேற்கிறோம்.
இது வந்து மேலே ஆறுபடை வீடு, ஆறுபடை வீட்லேயும் ஓ முருகன் ஆறுபடை வீடு, ஆறுபடை வீட்லேயும் முருகப்பெருமான் எந்தெந்த காட்சியில் இருப்பார் என்றதை காட்சிப்படுத்தி இருக்குது.
ஆ நம்மளோட முருகன் அப்படி ஏதாவது காட்சிப்படுத்திருக்கீங்க. அதாவது சாதாரணமாக ஒரு நவராத்திரி என்றதை தாண்டி பல்வேறு விஷயங்களை காட்சிப்படுத்திருக்கீங்க.
ஓ இப்போ தெரியாத ஆட்களுக்கும் இதெல்லாம் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும், படிக்கிற பிள்ளைகளுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அது மாதிரி ஓ க கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
படிக்கிற பிள்ளைகள் கட்டாயம் வந்து இங்கே பார்க்கணும் என்ற அந்த இது இருக்கு.
இது வந்து கிருஷ்ணலீலையில் நவரசம் என்றால், இப்போ நவரசம் என்றால் எல்லாருக்கும் தெரியும், கோவப்படுறது, இரக்கப்படுறது. அது வந்து கிருஷ்ணலீலையிலேருந்து கிருஷ்ணர் எப்படி செஞ்சது என்றதை காட்சிப்படுத்துகிற மாதிரி வச்சிருக்கிறோம்.
ஆ
முதலாவது வந்து ஆச்சரியம். ஆச்சரியம் என்றால் வியப்பு. அவர் ஒரு விரலில் அந்த கோவர்த்தனகிரி மலையை தூக்கினார்.
தூக்குறது
அப்போ அது வந்து ஒரு வியப்பான விஷயம், அதான் இருக்குது. காருண்யம் என்றால் இரக்கம். அவரை வந்து அம்மா உரலில் கட்டி போட்டது வந்து ஒரு இரக்கம்.
பயானகம், பயானகம்னா அச்சம். அவர் கம்சன் வந்து எவ்வளவோ பெரிய ஒரு அரக்கன், அவரை வதம் செய்தது வந்து அவருக்கு ஒரு பயமான ஒரு விஷயம். பீபத்சம்ன்றா வெறுப்பு. இந்த அரக்கிட்ட வந்து அவ அரக்கி வந்து அம்மாவா மாறி இவருக்கு பால் கொடுத்து இவரை கொலை பண்ண, அது அப்போ அதுக்கு வந்து வெறுப்பு. இங்கால வீரத்துக்கு வந்து அவர் ருக்மணியா வேண்ட அண்ணாவோட சண்டை பிடிச்சி அவர் கல்யாணம் பண்ணது வந்து ஒரு வீரமான விஷயம்.
வீரமான
இங்கால சிருங்காரம் பண்ணுறது வந்து ஒரு கோபியரோட ஒரு டான்ஸ் ஆடுற இது. இங்கால காசியம்ன்றது வந்து ஒரு நகைச்சுவை சிரிப்பு. அப்போ பொம்பளைகள துணிகளை எல்லாம் இவர் திருடிட்டு போயிருக்கிறது, அது வச்சிருக்கு. ரௌத்திரம் என்றால் கோபம், கோபம் என்றால் காளிங்க நர்த்தனம் பண்ணுறது, பாம்புக்கு மேலே ஏறி நின்று ஆடுறார். இங்கால சாந்தம் என்றால் அமைதி, அமைதின்றதுக்கு வந்து அவர் நண்பர்களோட சேர்ந்து வெண்ணெயை திருடி சாப்பிட்றது வந்து சாந்தம் என்று சொல்லி நவரசத்தை கிருஷ்ணலீலையில் வர்ற நவரசம் வந்து இதை நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இங்கால வந்து சர்வமும் சக்திமயம் என்று போட்டு லலிதா சகஸ்ரநாமத்தில் வர்ற ஐம்பத்தி நாலு மந்திரமும் அந்த மந்திரத்துக்குரிய விளக்கமும் அதுக்கு என்ன சாமியை வைக்கலாம்னு கூடுதலாக எங்கள்கிட்ட இருக்கிற சாமிகளை வச்சு இதில் நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இதில் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை இயற்றினதாறு, அந்த அம்பாளின்ற நாலு காலாறு இருப்பினும் அவன் ஆசனம் என்ன இருக்கும். இப்போ பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சத சிவன் வந்து நாலு காலாக இருப்பினும் அம்பாள் என்ற ஆசனத்துக்கு. சதாசிவன் வந்து சிம்மாசனமாக இருப்பார். லக்ஷ்மி து சரஸ்வதி வந்து சாமர வீசிவினம். அவன் படைத்தளபதியாக வந்து வாராகி இருப்பா. ஹயக்கிரிவரும் அகத்தியரும் அதை வந்து தெரியப்ப எழுதி தெரியப்படுத்தினது. அப்படியான விஷயங்களை எல்லாம் வச்சு இதில் வந்து ஐம்பத்தி நாலு மந்திரத்துக்கு எழுதி இப்போ உதாரணத்துக்கு கொண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முதலாவது மந்திரம் ஸ்ரீமாத்ரே நமகா என்று சொன்னால் அனைத்து உயிர்களுக்கும் அன்னையாக இருப்பவள், எல்லாருக்குமே அவள் தான் அன்னை என்றதுக்கு அந்த அம்பாள் என்ற மடியில் ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு பொம்மையை வச்சு காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இப்போ சலன் மீனாப லோச்சனாயை நமகா என்ற மீன்களை போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு சொன்னால் இது வந்து மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி அம்மன்
மதுரை மீனாட்சின்ற கண் வந்து மீன்களை போன்று இருக்கும்.
ஒன்று
அது மாதிரி இது இந்த மிச்சம் வந்து இங்கால இருக்குது.
ஆ தனித்தனியாக ஒவ்வொரு காட்சிப்படுத்தி விளங்க
ஓ ஓ ஒவ்வொண்ட ஒன்றா காட்சி. இப்போ பாலா லீலா வினோதினியே நமகாண்டா குழந்தை வடிவான அம்பாள். அப்போ இது வந்து பாலாம்பிகை அம்மனை வச்சிருக்கு.
பாலா
கதம்ப வனவாசினியே நமகாண்டா கதம்ப வனத்துக்குள்ள அம்பாள் இருக்கிறது. அப்போ அதுக்காண்டி மரங்களை வச்சு அதுக்கு நடுவில் அம்பாள் இருக்கிற மாதிரி வச்சிருக்குது. வேத ஜனனியே நமகாண்டா வேதங்களுக்கெல்லாம் அன்னையான். அப்போ வேத புத்தகங்களை வச்சிருக்கிறோம். கடைசியாக வந்து ஒரு நல் இதெல்லாம் செய்தால் ஒரு நல்ல காரியத்தில் முடியணும். அப்போ அதுக்காண்டி பத்மபிரியாயை நமகாண்டா ஒரு சுப எல்லாமே நன்மையாக முடிகிறதுன்றதுக்கு ஒரு கல்யாணத்தை வச்சிருக்கிறோம்.
அப்படியாக வீட்டினுடைய கீழ்த்தளத்தில் உட்புறத்தில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொலுக்கள் தொடர்பாக பார்த்திருப்பீங்க. இப்பொழுது இந்த வீட்டினுடைய வெளி முட்புற பகுதியில் இருக்கக்கூடிய கொலுக்கள் சம்பந்தமாகவும் இங்கே இருக்கக்கூடிய இந்த சிறப்பான விஷயம் தொடர்பாக பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் மனித வாழ்க்கை சுழற்சி என்று சொல்லி குழந்தை பிறந்ததில் இருந்து சதாபிஷேகம் எண்பதாவது வயது வரைக்கும் வச்சிருந்த நாங்கள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோடனே அடுத்தது காதணி விழா வைக்கணும். காதணி விழாக்கு பிறகு குழந்தைக்கு ஃபஸ்ட் பர்த்டே நடக்குது. குழந்தையின் ஃபஸ்ட் பர்த்டேக்கு பிறகு குழந்தை விளையாடுது. அப்போ அது விளையாட்டு பருவம்னு போட்டிருக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போகுது. இது பெண் பிள்ளையாக இருந்தால் பெண் பிள்ளைக்கு மஞ்சள் நீராட்டு விழான்னா சாமத்திய வீடு செய்வினம். அதே ஐயர் பிள்ளையாக இருந்தால் ஐயர் பிள்ளைக்கு உபநயனம்னா பூணூல் போடுவினம். அது முடிஞ்சோன்னே அப்படியே பிள்ளைகளுக்கு வந்து கல்யாண வீடு செய்து வைக்கிற மாதிரி இதில் ஒரு சின்னதாக இந்த ஒரு கான்செப்டை இதில் வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சப்த மாத்திரிகா, சப்த மாத்திரிக்கான்னா ஏழு மாதாக்கள், பிரம்மி, வாராகி, வைஷ்ணவி அப்படி என்று கௌமாரி, சாமுண்டி அப்படி என்று இந்த ஏழு அம்பாளும் சேர்ந்த மொத்த உருவம் தான் காளி. அப்போ காளி என்றதுக்கு நாங்கள் சூலத்தை இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த ஏழு அம்பாளும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உல உலகத்தில் இருக்கிற பெண்களை துஷ்டமாக நினைக்கிற துச்சமாக நினைக்கிறவர்களை நினைக்கிற அரக்கர்களை வந்து அழிக்கிறதுக்காகவே இவங்கள் பிறந்தவர்கள். அப்போ அதனாடி வந்து அவை உலகத்தை சுற்றி அழிக்கணுன்றதுக்காக நாங்கள் உலகத்தை சுற்றுறன்ற மாதிரி இவை சுற்றி கொண்டு இருக்கிற மாதிரியும், இனி வருங்காலங்கள்லையும் பெண்களை துச்சமாக நினைக்கிற அரக்கர்களை அவர்கள் அழிக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அப்போ அதால் இந்த அம்பாலை வழிபட்டால் எங்களுக்கு இன்னது நடக்கும் என்றதுக்காக இது அதை அதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இதில் ஐயப்பனை வச்சிருக்கிறோம். எங்களுக்கு குலதெய்வம் ஐயப்பன் தான்.
ஐயப்ப சுவாமி
அப்போ அதால் இந்த முறை ஐயப்பனோட வரலாறு வைக்கணும் வந்துட்டு இதில் ஐயப்பனை வச்சுட்டு அப்படியே இதில் வந்து இப்போ ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு போட்டிருக்கு. இதுவும் எல்லாருக்கும் பார்த்தா விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி ஐயப்பன் எப்படி பிறந்தவர், இங்கே இருந்தவர், என்ன ஏதுன்னு சொல்லி என்று அப்படியே ரெண்டு சைட்டும் அவரோட வரலாறு வச்சிருக்கு.
அவருடைய வரலாறு
அதில் வந்து அவர் பதினெட்டு படியோடு இருக்கிற மாதிரி, ஒரு பஜனை செய்கிற மாதிரி, மாலை அணிவிக்கிற மாதிரி, இருமுடி கட்டி போகிற மாதிரி அதுகளை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இதில் அவற்றை கடைசி வந்து அவர் சொல்கிறார், கடைசியாக வருஷத்தில் ஒரு நாள் நான் உங்களுக்கு ஜோதி வடிவமாக காட்சி அளிப்பேன்னு சொல்கிறார். அந்த இது வந்து அங்கே துவங்கி இங்கே வந்து இது வந்து ஃபைனலாக முடியும். அப்போ அவர் வருஷத்தில் ஒருக்கா வந்து ஜோதி வடிவாக காட்சி அளிக்கிறார். எல்லாரும் அவரை வணங்குற மாதிரி இதில் வந்து ஐயப்பனோட வரலாறு வச்சிருக்கிறோம்.
முழுமையான அவருடைய வரலாற்றை காட்சிப்படுத்தி
ஓ இது பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாம் ஊஞ்சல் ஆடுவோம். அது மாதிரி அம்பாலும் ஊஞ்சல் ஆடணும் என்ற ஒரு ஆசையில் அம்பாளை வந்து இதில் ஒரு இடத்துல ஊஞ்சல் செட் பண்ணி அம்பாலும் எங்களை மாதிரி ஊஞ்சல் ஆடுறான்ற ஒரு இதில் அம்பாளை இதில் வச்சுருக்கிறோம்.
ஒரு வித்தியாசமான முறையில் தனித்துவமாக இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் பிள்ளையாரினுடைய உருவம் இருக்குது, இல்லை வெள்ளி பிள்ளையார். அப்படியாக மேலே தான் விசேடமான கொலுக்கள் எல்லாமே இருக்குது. பிரதானமான இந்த நவராத்திரி கொலு உட்பட விசேடமான கொலுக்கள் இருக்குது. இப்பொழுது நாங்கள் மேற்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய விதங்கள்.
மேலே பார்த்திங்கன்னா இது வந்து சுவர்ணலக்ஷ்மி என்ற ஒரு தீம் வச்சுருக்கிறோம். அப்போ சுவர்ணம் என்றாலே காசு, தங்கம் அதுகளைத்தான் குறிக்கும். அப்போ அதால் வந்து தங்க கட்டி வச்சு பானையால் காசு கொட்டுற மாதிரி வச்சு இது வந்து தங்க கலரில் தாமரைப்பூ அதை வச்சு அம்பாள் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி
சுவர்ணலட்சுமி
சொர்ணலக்ஷ்மி என்று வச்சுருக்கிறோம். அம்ப அந்த மகாலட்சுமியும் சொர்ண கலரில் இருக்கிற மாதிரி
முழுவதும் தங்கமாக ஜொலிக்கின்ற மாதிரி
இருக்கிற மாதிரி ஒரு பாவனையாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது நவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா முப்பெருந்தேவியருக்குத்தான் முக்கியமானது. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. அப்போ அவையல் மூன்று பேரையும் இதில் வச்சிருக்கிறோம். துர்க்கை அம்மனுக்கு தேசிக்காய் மாலை, மகாலட்சுமிக்கு காசால மாலை, இங்கால சரஸ்வதிக்கு வெள்ளை மாலை போட்டு அவைக்கு முன்னால் துர்க்கைக்கு ஆயுதம், இங்கால மகாலட்சுமிக்கு காசு, அவருக்கு பிடிச்சமான உபச்சாரங்கள், சரஸ்வதி என்ன அவருக்கு வீணை. இது பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாள்னு போட்டிருப்போம். போன ஆண்டு வந்து திருப்பதி கோயில் எப்படி இருக்கும், அங்கே பிரம்மோற்சவம் எப்படி நடக்கும், கோயில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்ச நாங்கள். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் பெருமாளை வச்சு அங்கே திருப்பதியில் பத்து நாளும் பிரம்மோற்சவத்தில் என்னென்ன வாகனத்தில் சாமி தூக்குவினமோ அந்த பத்து வாகனத்தையும் இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். திருப்பதி உண்டியல் இப்படித்தான் இருக்கும், அங்கே இருக்கிற தராசு வந்து இப்படித்தான் இருக்கும், அங்கே இருக்கிற குடை இப்படி இருக்குமென்று அது மாதிரியாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதை விட பெருமாளுக்கு வந்து நூற்றி எட்டு ஆலயம் இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசம்ன்றது நூற்றி எட்டு ஆலயம். அந்த நூற்றி எட்டு ஆலயமும் எங்கெங்கே இருக்குது, அங்கே இருக்கிற பெருமாளுக்கும் தாயாருக்கும் என்னென்ன பெயர் என்றதை வந்து இப்போ உதாரணத்துக்கு கொண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் என்றால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு பேர் ரங்கநாத பெருமாள், தாயாருக்கு பேர் ரங்கநாயகி.
ரெண்டாவது வந்து உறையூரில் இருக்குது. மூன்றாவது வந்து திருப்ப திருக்கரம்பனூரில் இருக்குது. அது மாதிரி இப்படியே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நூற்றி எட்டும் இருக்குது. அப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட இது சப்போஸ் தெரியாமல் இருக்கலாம். தேவையண்டா அவியல் வந்து பார்த்து எழுதி வச்சு கொள்ளலாம். இப்போ எல்லாருமே நூற்றி எட்டு கோயிலுக்கும் போக முடியாது.
போகிறது இல்லை,
அப்போ இங்கே ஒரு இடத்துல வந்தால் எல்லா பெருமாளையும் பார்த்து கும்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி
இது பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட வீட்டோட மெயின் கொலுப்படி. இந்த மெயின் கொலுப்படியில் வந்து நாங்கள் எல்லாமே சாமி சிலைகளாக தான் வச்சுருப்போம். அப்போ இதில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அம்பாள், பெருமாள், நடராஜர், முருகன், லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை, தசவதாரம், நவக்கிரகம், அஷ்டலக்ஷ்மி, மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு எல்லா பொம்மைகளையும் அடுக்கியிருப்போம். இதில் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கையை ஆவாகனம் பண்ணி கலசம் வச்சுருப்போம். இந்த கலசத்துக்கும் இந்த மகாலட்சுமியோட விளக்குக்கும் இந்த முதல் முதல் விநாயகருக்கும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அர்ச்சனை பண்ணி இதில் மகாலட்சுமியும் வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு நாளும் பூஜை நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தட்ட வீட்டு வ இடத்தின் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏழு படி, ஒன்பது படி, அஞ்சு படின்னு வைப்பினோம். ஆனால் ஒன்பது படி வைக்கணும். ஒன்பது படியிலையும் அதை வைக்கிறதுக்கு ஒரு தாத்பரியம் ஒன்று இருக்குது. இப்போ ஒரு படியில் என்ன வைக்கணும், ரெண்டு படியில் என்ன வைக்கணும்னு இருக்குது. அப்போ அது வந்து நாங்கள் போன வருஷம் வைக்கல. அப்போ இந்த வருஷம் எல்லா மக்களுக்கும் அது தெரியணுமென்றதுக்காண்டி நாங்கள் இங்கால வந்து சின்னதாக ஒரு படியோண்டு வச்சு இங்கால வந்து சின்னதாக ஒரு படியொன்று வச்சு இனி வர்ற ஜென்ரேஷனுக்கு தெரியணும் கண்டிப்பாகன்றதுக்காண்டி இப்போ ஓர் அறிவுள்ள உயிரினமெண்டா மரஞ்செடி கொடி காய்கனி அது வரும். ஈரறிவுள்ள உயிரினம் என்று சொன்னால் சிப்பி, சோகி, சங்கு அதுகள் வரும். மூன்று அறிவுள்ள உயிரினம் என்று பார்த்திங்கன்னா வண்டு, நண்டு, கரையான் அது வரும். நாலு அறிவுள்ள உயிரினம் என்றால் பல்லி, பூச்சி அதுகள் வரும். இங்கால அஞ்சறிவுள்ள உயிரினம் என்றால் மிருகம், பறவை, பாம்பு அதுகள் வரும். இங்கால ஆறறிவு உள்ள உயிரினம் என்றால் மனிதர்கள் வருவார்கள். மனிதர்கள் வரும்போது நாங்கள் இது வியாபாரத்தையும் காட்டிக்கொள்ளலாம். ஒரு கல்யாண செட்டோ ஏதாவது ஒரு மனிதர்களோட இதை நாங்கள் காட்டிக்கொள்ளலாம். ஏழாவது படியில் பார்த்திங்கன்னா மகான்கள் வரும். மகான்கள் என்றும்போது விவேகானந்தர், வள்ளலார், திருவள்ளுவர், பாபா அவையலை வச்சிருக்கிறோம். எட்டாவது படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவர்கள், தேவர்களை வச்சிருக்கிறோம். ஒன்பதாவது படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலசம், பிள்ளையார், முருகன், ருக் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி முப்பெரும் தேவியரையும் வைக்கணும். இதுதான் கொழுப்படியில் கொழு வைக்க வேண்டிய முறை. அப்போ நாங்கள் அதை வந்து சின்னதாக காட்சிப்படுத்தி இருக்கிறோம். வர்ற மக்களுக்கும் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வச்சிருக்கிறோம். இந்த வருஷம் நாங்கள் இவ்வளவு தான் வச்சிருக்கிறோம். உங்களோட சேனல் மூலமாக பார்க்குற எல்லாரும் வந்து பார்க்கணும்னு சொன்னால் பகல்லையும் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை பூசையில் கலந்து கொள்ளணும்னு சொன்னால் காலமே பின்னேரம் ஏழு மணியில் இருந்து ஒன்பது மணி வரைக்கும் பூசை நடக்கும். அந்த டைமில் வந்து பூசையில் கலந்து கொள்ளலாம். அப்படி இல்லை எங்கேயும் தூரம் இருக்கணும், பார்க்க வந்துட்டு போகிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் பகலில் வந்து அவியல் தாராளமாக பார்த்துட்டு போகலாம்.
இவற்றை இதில் வந்து கீழே வந்து உங்களோட எங்களோட ஃபோன் நம்பரும் லொக்கேஷனும் தருவேன். நீங்கள் அதை பார்த்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் பார்த்து அம்பாளன் அருளை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்களும் வந்து இதை எடுத்து விட்டதுக்கு மிக்க நன்றி, சந்தோஷம்.
நன்றி. எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒதுக்கி உங்களுடைய இந்த இந்த விளக்கம் தந்ததுக்கும் அதே சமயம் இப்படி நான் செயற்பாடு செய்கிறதுன்றதை வந்து ஒரு இலகுவான விஷயம் இல்லை. ஒழுங்கான முறையில் நேர்த்தியாக இதை செய்கிறீங்க. பலரும் இதால் நன்மை அடையணும். இந்த காணொலியை பார்க்குறாக்கள் கூட நேரில் வந்து இதை பார்க்குற பார்த்தா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
பார்க்க முடியாதவர்கள் இது இது மூலமாக பார்த்து பலனை பெற்றுக்கொள்ளுங்க.
நன்றி.
நன்றி.
அப்படியாக இவர்களுடைய இந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசேடமான சிறப்பான இந்த பூஜை வழிபாடுகள் இல்லாட்டி இந்த கொழுக்கள் தொடர்பான விளக்கத்தை தந்திருப்பார். நீங்களும் கேட்டிருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். முடிந்தவர்கள் கட்டாயமாக வந்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை கூட்டி வந்து காண்பித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் எல்லா இடத்துலையுமே இப்படியாக பார்க்க முடியாது. சிறுவர்களை அதிகமாக கவரக்கூடிய விதத்தில் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். அப்படியாக இப்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த பிரதானமான கொழு வைத்திருக்கிற இந்த இடத்துல வந்து பூஜைகள் ஆரம்பமாகி இருக்குது. இங்கே பூஜைகளை நிறைவு செய்து அதற்கு பின்னர் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்குது.
பஞ்சதன்மாத்திர சாயகாயை நம. ஓம் நிஜ அருண பிரபாபூர்ண மத்திய பிரம்மாண்ட மண்டலாயை நம.
பிரதானமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொலு, அந்த கும்பத்திற்கான பூஜைகள் வந்து தற்பொழுது இங்கே இடம்பெற்று நிறைவடைந்திருக்கின்றன. அதன் பின்னர் இங்கே வந்திருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கு, இந்த பூஜையிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சுமங்கலிகளுக்கான ஒரு கௌரவிப்பு அல்லாட்டி அவர்களுக்குரிய ஒரு பூஜை, அவர்களுக்கான ஒரு நிகழ்வு வந்து இந்த இடத்துல இப்பொழுது இடம்பெற இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். அவர்களை அவர்களை சிறப்பிக்கும் முகமாக இங்கே அவர்களுக்கு பல்வேறுபட்ட விஷயங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சுமங்கலி பூஜை வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன செய்கிறார் அவர்களுக்கு வந்து புதிய சாரி, அதே சமயம் அங்கே தாம்பாளத்திலே வைக்கப்பட்டு மஞ்சள் கயிறு உட்பட பல்வேறுபட்ட பொருட்கள். ஏன்னா அந்த இடத்துல வந்து நிறைய அவர்களுக்கான பொருட்களை அங்கே வழங்கியிருக்கக்கூடிய வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
सुपुत्रागं सुभां गुरु रसास्यानां पुत्राणां देवि
எனக்கு இது சம்பந்தமான மேலதிகமான விளக்கம் தெரியாத காரணத்தால் வந்து இந்த இந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
प्रजतो भूत्वा श्रियः पञ्चदशच्चञ्च श्रीकामः सततं च मे नमस्नुते वैनधेयः सोमं पिबः सोमं बिभदवृत्रः सोमं दिनस्तशोभिनो मह्यं ददाति शोभिनः न क्रोक्तं यवेत्सताम् विरसं दुदेधिभावरे दिवो विपुलकलितले पद्मपत्रायताक्षी गम्भीरावर्तनाभिस्तनपर्णमिता सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके स्तुते सरसियनिलये सरोजहस्ते धवलतरानुगपदवीं तव प्रियां लक्ष्मीं प्रियसखीं देवीं नमाम्यच्युतवल्लभा। महालक्ष्मी च विद्महे विष्णु महालक्ष्मी च विद्महे विष्णुपत्नी च धीमहे। रोचनो रोचमानः शोभनं शोभमानः।
வந்திருக்கக்கூடிய அனைத்து சுமங்கலிகளுக்குமான அந்த பூஜையை நிறைவு செய்ததை தொடர்ந்து அதோடு பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருக்கக்கூடிய சிறுவர்களுக்கான சிறிய பரிசில்கள், அதோடு அவர்களை மகிழ்விக்கும் முகமாக அவர்களுக்கு அங்கே பேனை, பென்சில், அவர்களோட கல்வியோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அங்கே சிறுவர்களுக்கும் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக ஒரு மன நிறைவோடு இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் மன நிறைவோடு வீட்டை வீடு செல்வ மீண்டும் இந்த வீடு திரும்பி செல்வதற்கு செல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இங்கே பல்வேறு விஷயங்களையும் அவர்கள் அவர்களுடைய மன திருப்திக்காக இங்கே செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் இங்கே வந்திருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் உட்பட அனைவரும் இங்கே கௌரவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பூஜைகள் வந்து தினமும் மாலை வேளை ஏழு மணி அளவில் வந்து ஆரம்பமாகும், ஒன்பது மணி அளவில் வந்து நிறைவடையும். அந்த நேரங்களில் வந்து சிறப்பாக இங்கே வந்து இந்த பூஜை வழிபாடுகளை வந்து நாங்கள் பார்க்க முடியும். அதே சமயம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கொலு, இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதம், அதை பார்க்கும் பொழுது எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். வேறு எங்கும் பார்க்க முடியாத காட்சிகளை வந்து நீங்கள் இந்த இடத்திலே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அருகிலே தான் இருக்கு, அருகிலே இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி தூரப்பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் கூட நீங்கள் இரவில் தான் வந்து பார்க்கணும் மண்டியில், காலை வேளையில் கூட நீங்கள் சென்று அந்த கொலுக்களை பார்க்கலாம். மாலை வேளையில் தான் பூஜைகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக சிறப்பாக வந்து இங்கே வந்து இந்த செயற்பாடு வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். மூன்றாவது வருடமாக இடம்பெறுகின்றது. பல்வேறுபட்ட அரச தலைவர்கள், உயர் அதிகாரிகள், சிவாச்சாரியர்கள், நாதஸ்வர வித்துவான்கள் என பலரும் இந்த இடத்துக்கு வருகை தர இருக்கிறார்கள். பலரும் வருகை தந்தும் சென்றிருக்கிறார்கள். அப்படியாக முடிந்தவர்கள் நீங்களும் இந்த இடத்திலே வந்து குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளையும் இந்த இடத்துக்கு அழைத்து வந்து காண்பிப்பது என்பது மிக சிறப்பானதாக இருக்கும்.
எல்லாம் வல்ல நவராத்திரி முப்பது எல்லாம் வல்ல நவராத்திரி முப்பெரும் தேவிகளினுடைய விழாவிலே இன்றைய தினம் இரண்டாம் நாள் பூஜைகள் வழிபாடுகள். எங்களுடைய அந்தன பெருமக்கள், பாரியார்கள், புதல்விகள், புதல்வர்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அதுபோன்று எங்களுக்கு அன்புக்கு மிகுந்த ஐயப்ப சுவாமியுடைய பக்தர்கள், அடியவர்கள் எல்லோரும் அன்பான அழைப்பை ஏற்று மூன்று வருட காலமாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் வருகை தர இருக்கின்றார்கள். மாபெரும் மேதைகள், வித்துவான்கள், கலைஞர்கள், பெரியோர்கள், அறியோர், ஆன்மீக பெரியவர்கள் போன்றவைகள் எல்லாம் இங்கே வருகை தந்து இந்த அம்பிகையினுடைய விழாவினை இது ஐயப்ப சுவாமி ஈழத்து சபரிமலை தேவஸ்தானம் நடாத்துகின்ற விழாவாக, எமது இல்ல விழாவாக நடக்கின்றது.